measurement blouse வச்சு எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் வச்சு இந்த ப்ளவுஸை நம்ம கட் பண்ண போகிறோம். எப்போவுமே ஒரு ப்ளவுஸை கட் பண்ணும்போது இந்த எட்ஜு வந்து இந்த பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஃபோல்டிங் தான் நம்ம பக்கம் இருக்கணும். இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதை நம்ம இப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா மெஷர்மெண்ட் நமக்கு அந்தளவுக்கு கரெக்டாக வராது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து அயன் பண்ணணும். ஃபஸ்ட்டு நான் அயன் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் இப்போ இதை அயன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் வச்சு நம்ம இதை தைக்க போகிறோம். அவங்க என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லியிருக்காங்கன்னா, லூஸ் வந்து 1/4 இன்ச்சும், அதாவது டோட்டலாக பாடி ஸ்லீவ் எல்லாமே ஒரு 1/4 இன்ச் லூஸ் மட்டும்தான் வைக்க சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்த ப்ளவுஸ் வந்து அப்படியே தான் பண்ணணும். ஆனால் நான் வந்து இதை அப்படியே நான் காப்பி பண்ண போகிறதில்ல. நான் எப்பவும் வெட்டுற மெத்தடுக்கு லைட்டாக ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி இந்த ப்ளவுஸை நான் எப்படி கட் பண்ணுறேன்னு மட்டும் இப்போ பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் பட்டி அடிக்கிறதுக்கு இதில் வந்து அதிலே ஃபோல்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து எப்போவுமே பேக் பட்டி வந்து அடித்து திருப்பி தான் ஸ்டிச் பண்ணுவேன். அதனால் நான் எதையுமே 1/4 இன்ச்சுக்கு 2 லைன் போட்டுக்கிறேன் பேக் பட்டி ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக. போட்டுட்டு ப்ளவுஸோட ஹைட் வந்து நம்ம எடுக்கும்போது எப்போவுமே இந்த ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக அந்த லைன் எடுத்துக்கோங்க. இந்த லைன் எடுத்துகிட்டு இதை நம்ம அப்படியே இந்த மேலே உள்ள லைனில் வச்சு மார்க் பண்ணி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ஹைட்டை எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு நான் எப்போவுமே 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் தான் விடுவேன். அதே அளவுக்கு விட்டுருக்கேன். விட்டுட்டு இதை ஸ்ட்ரைட்டாக ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் இறக்கணும். நான் வந்து இதை ஒரு 6.25 இறக்கிக்கிறேன். இப்போதைக்கு 6.25 ஒரு லைன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ பேக் நெக் டீப்பு பார்க்கணும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட பேக் பார்ட் எடுத்துக்கோங்க. அதில் சென்டராக மடக்கிட்டு இதிலேருந்து நெக் ஹைட் எடுத்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ இங்கேருந்து நம்ம இந்த ஹைட் அளந்தோம் அப்படின்னா நமக்கு நெக்கோட இறக்கம் கிடச்சிரும். அடுத்தது இந்த நெக் லைனில் கரெக்டாக இந்த பேக் பீஸை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை அப்படியே ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு ஜாயிண்டையுமே கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த நெக் சைடு எடுத்துகிட்டு இந்த நெக் லைனுக்கு நேராக நம்ம இதை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ் பீஸுங்கிறதுனால நம்ம ரொம்ப இழுக்கக்கூடாது. நார்மலாக வச்சுட்டு இங்கேருந்து இந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த டாட்டுக்காக ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் நான் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த லைன் இங்கே இருக்குது, இந்த லைன் இங்கே இருக்குது. சரியா? அடுத்தது வேஸ்ட் லைன். வேஸ்ட் லைன் எடுக்கும்போது அப்படியே ஐப்பட்டியை மட்டும் லெஸ் பண்ணிக்கோங்க. லெஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக லென்த்தை அப்படியே நீங்கள் அளந்துக்கோங்க. அளந்துங்க பார்த்தீங்கன்னா இது வந்து 39.5 இன்ச் இருக்குது. 4ல் ஒரு பங்குனா 10 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சுக்கோங்க. சரியா? இதுதான். அடுத்தது டாட்டுக்கு 1 இன்ச்சு, சைடில் வந்து 1.5 இன்ச்சு. இதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு சின்ன டிப்ஸு. இதில் நம்ம எப்படி பேக்கு எவ்வளோ அளவு இருக்கோ இந்த அளவையும் ப்ளஸ் டாட் அளவையும், டாட் அளவுன்னும் போது இங்கே இருக்குது, இந்த அளவை கனெக்ட் பண்ணி சைடு மார்க் நம்ம போடணும். இப்போ கரெக்டாக தான் வருது. சரியா? இங்கே பேக் மார்க் இருக்குது, இங்கே ஃப்ரண்ட் மார்க்கு. நம்ம வந்து சென்டராக மார்க் பண்ணிக்கிறோம். அதாவது 1/4 இன்ச்சு பேக்கை குறைக்கிறோம், 1/4 இன்ச்சு பேக்கை கூட்டிக்கிறோம். இப்போ நான் ஒரு பாயிண்ட் அளவுக்கு அதிகமாக வச்சுக்கிறேன். எதனால அப்படின்னா லூஸ் கேட்டிருக்காங்க, அதனால் நான் ஒரு பாயிண்ட் அளவுக்கு அதிகம் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ நான் இந்த செஸ்ட் அளவை எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கிறேன். 11.5 இன்ச் இருக்குது. அப்போ இது ஓரளவு 44 இன்ச்சு சைஸுக்கு வரணும். அடுத்தது ஷோல்டர் வித்து. இது வந்து நெக் இறக்கம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால நான் வந்து இதை 6.75 போட்டுக்கிறேன். அடுத்தது 6.25ங்கிறனால 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு ப்ளஸ் 3.5 இன்ச்சு.
இப்போ நான் இதில் ஆம்ஹோல் ரவுண்டு வரைஞ்சிக்கிறேன். ஆம்ஹோல் ரவுண்டு வரைஞ்சிட்டு ஆம்ஹோல் அளவை நம்ம செக் பண்ணணும். அப்போ தான் இது சரியாங்கிறது நமக்கு தெரியும். 10 இன்ச்சு வருது. இப்போ நான் இந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறேன். 10 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. அப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இந்த லைனை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். 1.5 இன்ச் தள்ளி இன்னொரு மார்க். இப்போ சின்ன ஷோல்டர் அளவு, சின்ன ஷோல்டரை வந்து ப்ளவுஸில் எவ்வளோ ஃபினிஷிங் இருக்குங்கிறத முதல் நம்ம பார்த்துக்கணும். 2.25 இன்ச் இருக்குது. அப்போ 3/4 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு இதில் 3 இன்ச்சு மார்க் பண்ணால் சரியாக வரும். 3 இன்ச்சில் நான் ஒரு லைன் போட்டுக்கிறேன். அடுத்தது இங்கே நெக்குக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3.75 கிட்ட இருக்குது. இது வந்து பெரிய ப்ளவுஸுங்கிறதுனால 3 இன்ச்சை விட நம்ம ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா போட்டால் தான் நல்லா இருக்கும். அதனால் நான் வந்து 1/4 இன்ச்சு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த லைனை இப்போ நம்ம லைட்டாக ஒரு பாயிண்ட் அளவுக்கு கிராஸ் பண்ணி போட்டுக்குவோம். போட்டுட்டு நெக் ரவுண்டாக அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ பேக் டாட்டுக்கு சென்டராக ஒரு மார்க் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்காம எப்போவுமே ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் பார்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு டாட்டோட வித்து வந்து 1 இன்ச்சு இருக்கணும். அதனால் இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்கான லைனை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ டாட்லேருந்து நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மேலே ஏற்றி லைன் போட்டுக்குவோம்.
அவ்வளோதான், நம்ம பேக் மார்க் பண்ணியாச்சு. இப்போ பேக்கை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்குன்னு ஒரு யூனிக்காக ஒரு ஸ்டைல் வச்சு அந்த மெத்தடுக்கு நம்ம மாற்றிக்கணும். ஆனால் மெஷர்மெண்ட் வந்து எக்காரணம் கொண்டு மாறக்கூடாது, அதுதான் முக்கியம். அதுக்காக நம்ம அவங்க ஸ்டைலை அப்படியே காப்பி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அது தவறுன்னு சொல்லலாம். இது நம்மள்கிட்ட தைச்ச ப்ளவுஸ் அப்படிங்கிறது தெரியணும் நமக்கு. அதுக்காக நம்ம ஸ்டைலில் தான் எப்போவும் இருக்கணும். இதை விட இன்னும் தெளிவான முறையில் சொல்லித்தர்றதுக்கு நாங்கள் ஆன்லைன் கிளாஸ் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான ஃப்ரீ டெமோ கிளாஸ் வந்து ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி சாயங்காலம் 4 to 5 நடக்குது. இந்த கிளாஸ் வந்து ஃப்ரீ தான். இதில் வந்து நம்ம கிளாஸ் எப்படி எப்படி இருக்கும், அதை கற்றுக்கிட்டால் நீங்கள் என்னென்ன மாதிரியான ஏர்ன் பண்ணலாம், எல்லா விவரமும் டீட்டெயிலாக அந்த கிளாஸில் இருக்கும். கலந்துக்கணும்னு விரும்புகிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். ஏற்கனவே கிளாஸ் அட்டன் பண்ண பேக் கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட் வந்து நமக்கு கிராஸ் பீஸில் தான் அவங்க போட்டிருக்காங்க. அதனால் நம்மளும் இதை கிராஸ் பீஸ்லேயே போட்டுக்குவோம். கிராஸில் ஃபஸ்ட்டு 1/4 இன்ச்சுக்கு 2 லைன் போட்டுக்கோங்க. இந்த 1/4 இன்ச் லைன் வந்து ஹூக் பட்டியோட ஸ்டிச்சிங் அலவன்ஸு. இதில் பேக்கோட ஃபோல்டிங்கை கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம ஷோல்டர் லைனை இதில் மார்க் பண்ணிக்கோங்க. செஸ்ட் லைனையும் இதில் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக 1/4 இன்ச் மட்டும்தான் ஃப்ரண்டில் நான் உள்ளே தள்ளுறேன். பாருங்கள், 1/4 இன்ச்சு. இந்த 1/4 இன்ச்சை அப்படியே நகட்டி இதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே ஷோல்டர் வித்து பேக்கு ஃப்ரண்ட் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இந்த ஷோல்டர் வித்தை வச்சுக்கோங்க. ஒரு சைடு மட்டும் நகட்டினீங்க அப்படின்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் வந்துடும். அதனால் ஷோல்டர் வித்தை கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னொன்று செய்யணும். இந்த ஃபோல்டிங்கில் கரெக்டாக வச்சுட்டு ஏன்னா இது வந்து 1/4 கட்டிங்கிறதுனால பேக் அளவு தான் ஃப்ரண்ட்டும் வரும். இந்த இடத்த நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் செஸ்ட் அளவு. அடுத்து இதை எடுத்துட்டு இப்போ இந்த செஸ்ட் லைன் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அடுத்து இதையும் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு முடிச்ச உடனே ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அது போடாமல் விட்டிங்கன்னா நீங்கள் மேலேருந்து சில நேரம் அளந்துருவீங்க. அதனால் எப்போவுமே இந்த லைனை போட்டுக்கோங்க. லைனை போட்டுட்டு இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் அளவு பார்க்கணும். கிராஸ் பீஸுங்கிறதுனால ரொம்ப இழுக்கக்கூடாது, இழுக்காமலே இதை அளவு எடுத்துக்கோங்க. நான் 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி தான் போட்டிருக்கேன். நம்ம கட் பண்ணும்போது 1/4 இன்ச்சு கீழே இறங்கிரும். இப்போ 11, நான் 11க்கு நான் எதுக்கும் ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் மேலே ஏற்றியே போட்டுக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப இறக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி போட்டுக்கிறேன். அடுத்தது இது 44 இன்ச்சு சைஸ் நமக்கு வந்துச்சு. அதனால் இது ஒரு 4.25 ஓப்பன்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் தள்ளி போட்டுக்குவோம். இதில் ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்குவோம். இங்கேருந்து இந்த ஆங்கிள் போடும்போது கண்டிப்பாக ரொம்ப மேலே ஏறி வரும். அதனால் நம்ம கொஞ்சம் கிராஸ் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஹைட்டில் வந்து இங்கே இருந்தால் போதும். இதிலேருந்து நம்ம 1 இன்ச் கனெக்ட் பண்ணாலே போதும். போட்டுட்டு டாட்டுக்கு கரெக்டாக ஒரு 3/4 இன்ச் போல் விட்டுக்கோங்க. இன்ச்சு மேலே ஏற்றி வந்து 1/2 இன்ச் இருந்தாலே போதும். அதனால் போட்டுட்டு இப்போ நம்ம இதிலிருந்து ஸ்டிச்சையும் செக் பண்ணிக்குவோம். வச்சுட்டு இந்த அளவை செக் பண்ணிக்கோங்க. 10 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம பஸ்ட் அளவையும் லைட்டாக இதில் செக் பண்ணிக்குவோம்.
சைடு கிராஸ் பீஸுங்கிறனால ரொம்ப இழுக்காதீங்க, எப்போவுமே இங்கே வருது. இதில் நான் ஸ்ட்ரைட்டாக 1.5 இன்ச்சுக்கு 2 லைனை போட்டுக்கிறேன். இப்போ வேஸ்ட் அளவு வந்து நமக்கு 39.5 இருந்துச்சு. அதனால் 10 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இங்கே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இங்கேருந்து இது 2 இன்ச்சு இருக்குது. அப்போ இந்த டாட் வந்து 1 இன்ச் 1 இன்ச் போடணும். நான் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தந்ததுனால நான் 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட் போட்டுக்கிறேன், ரொம்ப போடலை, 2.25 இன்ச்சு வர மாதிரி போட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட் நெக் மார்க் பண்ணும்போது இந்த ஷோல்டரில் இப்போ வந்து இது இந்த இடத்துல இருக்குது. ஆனால் இது நான் ஆழம் கூட்டியிருக்கனால இது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதாக வரும். அதனால் நான் ஒரு 1/4 இன்ச் மட்டும் மேலே ஏற்றிக்கிறேன். ஏற்றிட்டு நான் ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இங்கே நான் இதில் டாட்டில் 1/4 இன்ச்சு கூட்டினதுனால இங்கே வந்து லைட்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா நான் வச்சுக்கிறேன். இதில் சென்டரில் மார்க் பண்ணிக்கிறேன். சரியா? சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து இந்த லைனை இங்கே நான் போட்டுக்கிறேன். இங்கே ஏற்கனவே நமக்கு வந்து 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, நான் குறைச்சி தான் அங்கே வச்சுருக்கேன். இதுலேயும் அதே மாதிரி சென்டர் மார்க்கு. இந்த மார்க் போடும்போது லைட்டாக கர்வ் வர மாதிரி போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். போட்டுட்டு இந்த ஸ்கேலை திருப்பி வச்சு இப்படி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பேக் பீஸோட சைடு வச்சு செக் பண்ணிக்குவோம். இங்கே வரைக்கும் வருது. ஓகேவா? இப்போ நம்ம ஃப்ரண்ட் மார்க் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணியாச்சு. டாட்டுக்கு வந்து ரெண்டு பக்கமும் எப்போவுமே மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லெஃப்ட் ரைட் ரெண்டு சைடுமே நமக்கு வந்து ஒரே மாதிரியான டாட்டு வரும், இல்லாட்டி டிஃப்ரெண்ட் வந்துடும். அதனால் எப்போவுமே டாட்டில் வந்து ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. வச்சுக்கிறேன். எடுத்து நான் கரெக்டாக இதோட கால் இன்ச்சு மட்டும் நான் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன். இப்போ இந்த பீஸ் எடுத்துகிட்டு போட்டு முடித்ததுக்கப்புறம் இருக்கணும். 3.75 இன்ச்சு இருக்குது. அந்த 3.75 இன்ச்சை இதில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து 3.5 இன்ச். அடுத்தது இந்த ஃப்ரண்ட் பீஸை எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு லென்த்து செக் பண்ணிக்குவோம். இந்த அளவுக்கு வருது. இதிலிருந்து இந்த இடத்துல வருது. இப்போ நம்ம பெல்ட்டை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கலாம்.
மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பெல்ட்டை கட் பண்ணி எடுத்துக்குவோம். பேக் ஃப்ரண்ட்டு பெல்ட்டு எல்லாம் கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம கட் பண்ண வேண்டியது ஸ்லீவு. ஸ்லீவ் வெட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த துணி எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு ஸ்லீவோட ஹைட்டை செக் பண்ணிக்கலாம். இவங்க வந்து இந்த ப்ளவுஸில் வந்து குறுக்க போட்டிருக்காங்க கை. 10 இன்ச்சு வரனால நம்ம ஒரே பீஸில் எடுக்க முடியாது, ரெண்டு இதாகவும் போட்டு எடுக்க முடியாது. இது வந்து 1.20 எடுத்திருக்காங்க. இருந்தாலும் இந்த ஸ்லீவ் லென்த்துக்கு வந்து இது பத்தலை. அதனால் கண்டிப்பாக ஸ்லீவில் ஜாயிண்ட் தான் போட்டாகணும். ஆம்ஹோல் வந்து 20 இன்ச்சு இருக்குது. ஸோ இங்கேயே நமக்கு வந்து 10 இன்ச்சு இருக்கணும், அப்போ தான் சரியாக வரும். 10 இன்ச்சு அளவுக்கு வச்சுட்டு மடக்கிறேன். இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடை போட்டுக்கிறேன். போட்டுட்டு 4 இன்ச்சு ஆம்ஹோல் இறக்கி கேப் ஹைட்டு மட்டும் 4 இன்ச்சு இறக்கிறேன். இப்போ இதில் ஸ்டிச்சிங் அலோன்ஸுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து 20 இன்ச்சு வேணும். ஸோ 20 இன்ச்சில் 10 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ஸ்லீவ் லென்த்து நம்ம செக் பண்ணணும். லென்த் வந்து இதோட சென்டர் எடுத்துக்கோங்க. ஸ்லீவில் இதில் வந்து ஷோல்டர் அளவு இங்கேருந்து எடுத்திங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு வருது. அதில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு எல் ஸ்கேலை வச்சு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கிறேன். 1 இன்ச்சு ஃபோல்டிங்க்காக 1 இன்ச் போட்டுக்கிறேன். இது ஆர்டினரி ப்ளவுஸு.
5 இன்ச்சில் ஒரு மார்க். இங்கே வந்து 1.5 இன்ச்சில் ஒரு மார்க்கு, 3/4 இன்ச்சில் ஒரு மார்க்கு. இப்போ ஸ்லீவ் லூஸ் இந்த 1.5 இன்ச்சுக்கு லைன்லேருந்து இங்கே வரும்போது இங்கே அரை இன்ச்சு மேலே ஏற்றிருக்கணும். இதுதான் கணக்கு. இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஸ்கேல் அப்படியே திருப்பி வச்சு இங்கேருந்து இந்த அரை இன்ச்சுக்கு இழுத்துக்கோங்க. அடுத்தது இங்கே வந்து நமக்கு 1/4 இன்ச் தான் எக்ஸ்ட்ரா வரணும். அந்த 1/4 இன்ச் கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. இங்கே வந்து இந்த 3/4 இன்ச்சில் சேர்ற மாதிரி ரவுண்ட் வரைஞ்சிக்கோங்க. இப்போ பேக் ஃப்ரண்ட் போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த ஃபோல்டிங் லைனில் கட் பண்ணிக்குவோம். அடுத்தது ஆம்ஹோல் பேக் அளவில் தான் கட் பண்ணணும், ஃப்ரண்ட் அளவில் கட் பண்ணிடுறாங்க. சென்டர் மார்க்கையும் பண்ணிக்குவோம். அடுத்தது கவரை கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் அடையாளம் தெரியறதுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஜாயிண்ட்டுக்குள்ளே பீஸை கட் பண்ணணும். ஜாயிண்ட்டுக்குள்ளே பீஸுக்கு நான் இந்த பீஸ் எடுத்துக்கிறேன். இதை நார்மலாக அப்படி போட்டுட்டு ஒரு 3/4 இன்ச்சு இதை ஏற்றி போட்டுக்கணும். 3/4 இன்ச்சுனா தான் நமக்கு வந்து ஜாயிண்ட்டுக்கு கரெக்டாக வரும். ஓகே, வச்சாச்சு. இப்போ இந்த பீஸ் அப்படியே ஃபோல்டிங் போட்டுக்கோங்க.
இதுதான் ஸ்லீவோட ஃபோல்டிங். இதை மார்க் பண்ணிக்குவோம். அடுத்தது சைடு மார்க். இப்போ அதை எடுத்துட்டோம்னா இந்த பீஸை நம்ம இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.